வட்டக்கும்மி போட்டு அடிங்க.
அடிங்க, எந்திரிக்க.
பாட்டு முடிய வரைக்கும் அடிக்கணும்.
ஆமா, எந்திரிச்சு வாங்க பார்க்கலாம்.
ஆமா,
வாங்க எல்லாரும் வாங்க சாமி, நம்ம ஊர் சாமி.
மனிதருக்கு மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது.
ஆ
அப்படி எந்திரிச்சு வாங்க.
ஆமா,
கும்மி அடிக்கிறவங்கள இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன்.
இங்க பாரு, இந்த பக்கம் இருக்க முடிஞ்சவங்க எந்திரிச்சு வாமா, எந்திரிச்சு எல்லாம் எந்திரிச்சு வாங்க, வாங்க எந்திரிச்சு வாங்க எல்லாம்.
ஆமா, எந்திரிங்க வாங்க. தலைக்கு ஐம்பது ரூபாய் காசு தருவாங்க.
ஓட்டி வா, எந்திரி எந்திரி வாங்க, எந்திரி வாங்க, நம்ம ஊர் தானே.
எந்திரி.
ஆமா,
எந்திரிச்சு வாங்க சாமி, எல்லாம் எந்திரிச்சு வாங்க, எல்லாரும் எந்திரிச்சு வா.
பப்புனுகார பையன் சார்பாக பப்புனுகார பையன் சார்பாக தலைக்கு ஐம்பது ரூபாய் காசு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி எந்திரிச்சு வாங்க.
ஆ
ஆமா, லட்சும லட்சுமணப்பட்டியை சேர்ந்த பப்புன் அவர்கள் தலைக்கு
எந்திரிச்சு வா. லட்சுமணன் மட்டும்
எந்திரிச்சு வந்து கை தட்டுறவங்களுக்கு நூறு நூறுரூவா காசு தரேன் என்னோட சம்பளத்துல இருந்து. கை தட்டாம சும்மா இருக்கிறவங்களுக்கு இரநூறுவா தர்றேன். வீட்டுக்கு போறவங்களுக்கு ஐநூறுரூவா தர்றேன்.
அப்படியே கை தட்டுங்க.
கை தட்டுங்க சார், பட்டை மாநில அப்படியே கை தட்டு.
அப்படியே வட்டக்கும்மி வட்டக்கும்மி போட்டு அப்படியே கும்மி கும்மி அடிங்க.
அப்படியே ஒரு குலவை போட்டு போகலாம். ஏய், அது எழுப்புடா எழுப்புடா எழுப்புடா, எழுப்பு வர சொல்றேன். எல்லாம் எந்திரிச்சு வாங்க. வயசு பிள்ளைங்க என்ன இவ்வளவு தூரம் எல்லாம் சங்கடப்பட்டு இருக்கீங்க, நம்ம ஊர் மண்ணில் பிறந்துட்டு.
ஆமா ஆமா ஆமா, நம்ம ஊரில் வாழக்கூடிய பட்டாளம்மனுக்காக.
ஆ கலாச்சாரமே நம்மோட தான் இருக்குது. ஆட்டம் ஆடுறது, பாட்டு பாடுறதுல இருந்து என்ன ஒண்ணு வெக்கப்பட.
ஆமா, அப்படி ஆணு பொண்ணு ஆணு பொண்ணு அப்படி அரிசி பருப்பு கலந்த மாதிரி அப்படி வரணும்.
அப்படி வாங்க சாமி, எந்திரிச்சு வாங்க ஐயா. ஆ
ஆமா சார்.
ம் தட்டுங்க சாமி, நல்லா கும்மி தட்டு, குலவை போடு குலவை போடு. அப்படி பாட்டு பாடுமா ஐயா, பாடிக்கலாம்.
ஏய்
என் தாயே
சந்தனோ மல்லிகையின் துணி கட்டி போட்டு கையில் மாலாரும் தாலே.
வெப்பிலே வீசிக்கிட்டு பாட்டு சொல்லி வாரே எட்டு நீ கண்மலரு தாலே நல்லேலோ.
ஆஹா. சந்தன மல்லிகையில் தூரி கட்டி
அரு அரு அருமை அருமை.
நீ கண்மாலரும் தாலே வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லும் நேரம் கெட்டு நீ கண்மாலரும் தாலே இந்த உலக யார நாடிக்கு செல்லப்புள்ளை நான் எடுத்தேன்.
ஏய்
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டு தாயனி கண்மாலரும் தாலே.
விடுங்க விடுங்க, கரகத்தை எடுக்கட்டும், கரகத்தை எடுக்கட்டும், விடுங்க. எடுசாமி தலையில வச்சு ஆடு.
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே,
உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே, விடுங்க விடுங்க, கரகத்தை எடுக்கட்டும், கரகத்தை எடுக்கட்டும், விடுங்க.
உதட்டு படுக்கையிலே ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
எடுசாமி தலையில வச்சு ஆடு. ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே,
உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே,
உதட்டு படுக்கையிலே
தாயே.
மோசமே வந்துடுமா நன்றி நன்றி நன்றி.
நன்றி கலந்த வணக்கம்.
கும்மி எடுத்து கைதட்டி
தாயினுடைய மனம் குளிர்ந்த வைத்த அனைத்து குடும்பங்களும் பட்டி பெருகி பால்பானை பொங்கி தாயினுடைய வரத்தை பெற்று வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறோம்.
ஆமா,
நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். பல
இன்னும் மூன்று கிரகமும் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கிரகத்துக்கான பெண்கள் இந்த கூட்டத்தில் யார் துள்ளி குதித்து ஓடி வர வேண்டும் தாயே.
யார் இருக்கிறார்? ஓடி வா, ஓடி வா,
வேப்பிலைக்கு சொந்தக்காரி விளையாட்டு பத்தில் ஓடி வா.
ஓடி வா தாயே.
வேப்பிலை கரியம்மா விளையாடி ஓடிவம்மா.
போதும், திண்ணீர் போடு, திண்ணீர் போடு, திண்ணீர் போடு.
நன்றி நன்றி நன்றி.
ஏய் ஏய் சீனு சீனு டன்டனக்கா சீனு போடு ரத்தனப்பட்டி.
குடிசாமி கரகத்தை அப்படியே இறக்கி இறக்கி இறக்கி.
முதல்ல அது போடப்பா, அதை நிப்பாட்டுறா.
ஆ வெள்ளந்தி வெள்ளந்தி ஆ இறக்கி. நன்றி.
அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும்.
அப்படியே இறக்கி கொடுங்க.
வாங்க சார், வாங்க, பக்கத்தில் கொண்டா, பக்கத்தில்.
வாங்கம்மா. அந்த க கரகம் எடுத்து ஆடக்கூடிய சொந்தக்கார பக்கத்தில் வந்து கூட்டி போங்க. கீழே விழுந்துட்டு போகிறாங்க.
என்ன
ஆ பிடி பிடிங்கம்மா பிடிங்கம்மா.
பிடிக்க பிடிக்க பொறுமை சாமி.
யாரு வேணா பிடிக்கலாம், சொந்தக்காரர் தாங்காது.
நீ யார் ஆட்டத்துக்கு இந்த அகில உலகமே தாங்காத மக்கள் எப்படிமா தாங்குவாங்க? மெதுவா பொறுமையா வா சாமி.
தாயே, தாங்கள் யார்?
ம்
எதற்காக எங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தாயே? ஆமா, சமயபுரத்தால். அப்படியே விடுங்க, கொஞ்ச நேரம் ஆடட்டும். சங்கம் முதலிட பிறந்து சங்கம் போல அம்மை போட்டு சங்களை அம்மை போட்டு பார்க்கக்கூடிய சமயபுரத்தால் விட்டுக்க, கொஞ்ச நேரம் ஆடட்டும். ஆட்டி கீழே விழுக மாட்டேன்னு தாயே, நம்முடைய கரகம் களையக்கூடாது, ஆட்டி வர வேண்டும் தாயே.
கொஞ்சம் விட்டுருங்க. இந்த சொல்ல கிழங்கி மக்களுடைய குறையை தீர்க்கக்கூடிய கொள்ளிடம் காவிரி அமர்ந்து கொண்டிருக்க தாயே சமயபுரத்தாலே.
பட்டாளமா பட்டாளமா ஆடி வர வேண்டுமம்மா, பட்டாளமா பட்டாளமா ஆடி வர அயவருதி அழைக்கிறே தாயே, இறங்கி ஓடிவம்மா.
தாயே அடிவர வேண்டுமம்மா,
இந்த ஒரு பூமியிலே உருவ இல்லையா, இந்த ஒரு பூமியிலே ஐயா அடி வர வேண்டும் அம்மா, தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
அடி வர வேண்டுமம்மா, தாயே ஓடி வர வேண்டுமம்மா.
மங்கையல்லோ புகழி மகமாயி ஓடிவம்மா. புடி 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 புடிங்க. அப்படியே கைதட்டு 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 உலக போடுங்க.
கைதட்டு கைதட்டு விடுங்க, கைதட்டு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.
அப்படியே இந்த நாட்டு மக்களை, இந்த ஊர் மக்களை காத்து ரசிக்க வேண்டும் தாயே பட்டாளம்மா.
அம்மா, அந்த பெண்ணு யாருடைய பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த அம்மா மேல சமயபுரத்தால இறங்கி இருக்குது. அந்த பிள்ளைய வந்து யாரும் கெட்ட விதத்துல திட்ட வேண்டாம். எதுவும் மேல படுற மாதிரி வச்சுக்காதீங்க, கொஞ்சம் சுத்தமா வச்சுருக்கு, சரியா? ஆமா.
எங்கேயாவது நல்ல காரியத்துக்கு போகும்போது அந்த பொண்ணு கையில ஒரு சம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போங்க, நல்லபடியாக நடக்கும். தாயே, எங்கள் அழைத்த காரணம் அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. என்ன நாடகத்துக்கு பப்பனுக்கார போய் ஆயிரத்தி ஒரு சாட்டடி வாங்குவோம். அப்படி அதை பார்த்துட்டு தான் போனோம். அப்படியே உட்காருங்க.
மகனே பெரிய.